ஒரே மிதி அழுகின வாழைப்பழமாட்ட வாய் ஆயி போயிடும் பானை கீழ போட்டாதரா இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடற மேடம் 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 தாங்கா தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே கையும் கடவுமா பானையோட புடிச்சிட்டு வந்திருக்கியே ஆமா நீ எதுவும் பேசக்கூடாது வாயை முடுறா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன் சரி யாராவது ஒருத்தர் சொல்லுங்க மதகடி கீழே பட்ட பகல்ல பானை வச்சு காட்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்டு சிங்கமுத்து வர்றான்னு தெரிஞ்சு தைரியமா காட்சிட்டு இருந்தா மேடம் காச்சிறது தப்புன்னு உனக்கு தெரியல காச்சிறது எனக்கு தெரியல காச்சிறது தொழில்ல மேடத்துக்கு முன்னால நீ சொல்ற மேடம் இவரை உள்ள கொண்டு போய் வச்சு ரெண்டு தாக்கு தாக்கிட்டுங்களா ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவது உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்து விடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டாய் பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்ன நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பாசா பதமாறதுக்குள்ள ஏட்டைய அநியாயமா என்ன இங்க கூட்டி வந்துட்டாருங்க மைதா மாவு பசம் நீத்து போயிடும் போல இருக்கு நாளைக்கு புது படம் ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ ஓட்டுறது பசையா மைதா மாவு பசையா அப்ப நீ சாராயம் இத புடிக்கும் போதே சொல்ல வேண்டியதானடா மொண்ணமுகா நீங்க எங்க என்ன வாயை திறக்க விட்டீங்க வாயை திறக்க கூடாம களிமண்ணடா வச்சு அடைச்சாங்க அம்மா நான் அப்பவே சொல்லல இதுல ஏதோ ஒண்ணு இருக்குனே டேய் குணக்கலா அதானே பாத்த உருப்படியா ஒரு கேஸ் புடிச்சிட்டு வாங்கன்னா போய் போய் பச கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கீங்க இதுக்கு என்ன தண்டனை உங்களுக்கு தெரியுமா

ஆ ஐயா சார் நான் சின்சியர் கன்ஸ்டபிள் பக்ரிசாமி பேசுறேன் ஐயா ஹலோ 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 பேசுங்க பேசுங்க ஐயா என்ன சாகப் போற நோயாளியிட்ட பேச மாதிரி பேசிட்டீங்க பக்ரி டெலிபோன் கண்டுபுடிச்சு நான் பாத்து இருந்தா தூக்கப் நீங்க ஏபேட்டையா வந்தீங்க ஃபோன் அடிக்கும்போதே வந்துட்டேன் டேய் பக்ரி டெலிபோன்னா உங்களுக்கு முன்னப்பன்னே தெரியாது உனக்கு எதக்கிடா அந்த போடா சரி

ஆனா கிழவன் நல்ல வாட்ட சாட்டமா தான் படுத்திருக்கான் ராத்திரி பகலா அடிச்சு கொள்றானுங்களே சித்தப்பா மகனே சிங்கமுத்து சித்தப்பா மகனே சிங்கமுத்து சித்தப்பா மகனே நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யாரு ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யார் சித்தப்பா ராத்திரி ஒன்ன பாக்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டான் சித்தப்பா

கூட்ட இருக்கு எல்லாருமே ப்ரமோஷனுக்காக துப்பறிய ஆரம்பிச்சிட்டாங்களா இன்னைக்கு இதை விட கூடாது நாம கண்டுபிடிச்சே தீரணும்

அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்காவில் ஒரு சவரி என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அதை உடனே அடுத்து உங்களுக்கு கொடுத்துடலாம் உங்களுக்கு என்ன பிடிக்கலாம் அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவீங்க உங்க பொண்டாடி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் புடிக்கலன்னா நீ கேட்டு வாங்கிக்கலாம் கூட கோடைக்காலம் எஸ்கூஸ் மீ மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா நோ ஐ அம் இந்தியன் गर्ल ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரைக்காரிக்கு பேல நான் உங்களை கட்டி இருப்பேனே டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓபன் பண்ணிட்டுமா நான்சன்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ மை நேமிஸ் அகில்ஸ் காருக்கு போடுறேன் அகில்ஸ் ஆ நோ அகில்ஸ் மீன்ஸ் அகில் ஆண்டி சரி வார்ஸ் த பியூட்டிஃபுல் என் பொண்டாட்டி இந்த இட்லி கரைச்சி பேரு வச்சிருக்காள பூருவி காக்கான்னு அந்த கழுத முண்ட வீட்டுல பால் தூக்கி போட்டு உரே மாதிரி யாரு சிங்க பாத்தியா என் யாருன்னு நினைச்சி வர் யூ ஐ மீன் பெக்டர் கருவம்மா குட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவம்மா இது பருவமா அரி ஒன்னுது உருவமா டிபன் அடி பண்ணிட்டாள இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் என்னம்மா வட்டி என்ன பட்டயம் கிட்டியுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில் உண்ட வாங்குற மாதிரி மாதிரி பாத்து விடுற தென்னை மட்டும் எகில போகுது பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுல கொண்டுட்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 உங்களுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கண்டா கரிக்கி எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுங்கடா சாமி வாட்டர் வாட்டர் பாருப்பூசணி முந்திரி பருப்பு மாட்டி டேய் முந்திரியை ஒரு கிலோ ரெண்டு கிலோ கல்யாண வீட்டுல போட்ட மாதிரி பத்து கிலோ போட்டிருக்கீங்க

இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு அழகா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அதுலயும் எகுத்த விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன்

என்னடா இது பழம் கேட்ட காய பண்ணாதிருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

இதெல்லாம் நேரமுடா சாமியோ உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறாயா எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கலு பாலும் பழமுமா சாப்பிடுறாரு

நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம் போய் குறைய எடுத்துருவா நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா குறைய வாங்க ஏட்டையா வாங்க வாங்க வாங்கறதுக்கு தானே ஐயா கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்துக்குளி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்புன்னு சொன்னா ஏயா முதல்ல மாதிரி வாயை பொளக்குற வாங்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா இந்தா மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட் இருக்கு மொத்தமா மூட்டையா கட்டி வை நான் டெம்போவோட டெம்போ கூட வர்றேன் பலகாரம் கண்ணுங்களா இதை சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுங்க புடி டே நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல சுட்ட பலகாரமா அது நெய்யே பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறான் பாலும் பலம்ங்கறான் அப்ப தினம் ரீல் எடுத்துட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய் வாடாங்க

நான் இந்த உண்மை உங்ககிட்ட சொல்லிடுவேனே நீங்க கூட்ட போகறானே எங்க அப்பா சொல்லிருக்காரு அப்போ உங்க அப்பா இவ்வளவு நாள் சாப்பிடுறது என்ன பழைய கஞ்சோ மொளக பழமோ எது பழைய கஞ்சியும் மொளக பழமா அப்ப பாலும் பழமும் இல்லையா இல்ல போன கால எதிர வீட்ல உட்கார்ந்து ஏமாத்திட்டான்டா இன்னைக்கு வரட்டு அடிக்குற அடியில அந்த ரெண்டு கோண கால தனி தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போயிட்டா